ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் little fairy எப்படி வரையலாம்னு பார்க்கலாம். கூடவே ஏமாற்றம்ங்கிற கதையை பற்றி பார்க்கலாம். ஆசிரியர் கி வா ஜகந்நாதன். ஏமாற்றம். பெரிய மிராசுதாரர் அவர். அவருக்கு நூற்றுக்கணக்கான காணிகள் இருந்தன. நன்செய்யும் உண்டு, புன்செய்யும் உண்டு. நெல்லும் வாழையும் விளையும் நிலங்களும் கம்பும் கடலையும் விளையும் காடுகளும் அவருக்கு சொந்தமாக இருந்தன. அவ்வளவு பெரிய பணக்காரர் சென்னையில் பெரிய மாளிகை கட்டிக்கொண்டு நாகரிக மோஸ்தரில் வாழ ஆரம்பித்தார். நிலங்களை குத்தகைக்காரர்களிடமும் காரியஸ்தர்களிடமும் விட்டுவிட்டு நகர வாழ்க்கையின் கோலாகலத்தில் நீந்தி விளையாடினார். அவருக்கு ஒரு பிள்ளை. அவன் காலேஜில் படித்தான். பிறகு சீமைக்கு படிக்கப் போனான். இந்தியாவில் இருந்தபோது இந்நாட்டை பற்றி அவன் ஒன்றும் தெரிந்து கொள்ளவில்லை. சீமைக்கு போன பிறகு அங்கே ஏற்பட்ட நண்பர்களின் கேள்விக்கு பதில் கூற முடியாமல் திண்டாடினான். இந்தியாவை பற்றிய சில புத்தகங்களை சீமையிலே படித்தான். இந்தியா விவசாய நாடு என்று அந்த புத்தகங்களின் மூலம் தெரிந்து கொண்டான். பல காணிகளை படைத்த பணக்காரர்கள் சொந்த ஊரை விட்டு நகர வாழ்க்கையின் உள்ள மோகத்தால் வந்து விடுகிறார்கள். கிராமத்திலோ நிலங்களை கூலிக்காரர்களும் குத்தகைக்காரர்களும் பார்க்கிறார்கள். இதனால் நிலம் சீர்குன்றி வளம் மங்கி போகிறது என்று யாரோ புண்ணியவான் எழுதியிருந்தார். இந்த வாக்கியம் செல்வகுமரன் உள்ளத்தில் தைத்தது. தன் தந்தையாரும் நகர வாழ்க்கையில் மோகம் கொண்டவரென்பதை உணர்ந்தான். ஒரு விதமாக சீமை படிப்பு முடிந்தது. தாய் நாட்டுக்கு போனவுடன் முதல் வேலையாக கிராமம் சென்று அங்கே சொந்தக்காரரை ஏமாற்றி வாழும் காரியஸ்தர்களின் அட்டூழியங்களை கண்டுபிடிப்பது என்று உறுதியை மேற்கொண்டான். தாய்நாடு வந்தான். ஒரு நாள் கிராமத்துக்கு போனான். இன்று நாம் நம் நிலங்களை பார்க்க வேண்டும் என்று சின்னத்துரையிடமிருந்து உத்தரவு பிறந்ததைக் கண்டு காரியஸ்தர் ஆச்சரியப்பட்டு போனார். அப்படியல்லவா இருக்க வேண்டும் என்று பாராட்டினார். சீமை சென்று வந்த குமரன் நிலங்களை பார்வையிட சென்றான். கடலை விளைந்திருந்த தோட்டத்துக்கு போனான். இதோ இது கடலை தோட்டம், காய் விளைந்து முற்றிவிட்டது, மகசூல் எடுக்க வேண்டியதுதான் என்றார் காரியஸ்தர். குமரன் வரப்பருகில் உட்கார்ந்து கொண்டான். ஒரு கடலை செடியை தொட்டு பார்த்தான். புரட்டினான். எதையோ தேடுவதைப் போல் இருந்தது. இந்த ஆசாமிகள் பட்ட பகலில் கொள்ளையடிப்பவர்கள் என்பது உண்மை. நாம் ஒன்றையும் கவனிக்க மாட்டோம் என்று நினைவினால் பொய் சொல்லி ஏமாற்றுகிறான் இந்த மனுஷன்.
காய் விளைந்து விட்டதாம். செடி முழுவதும் ஒரே இலையாய் இருக்கிறது. ஒரு காயை காணோம். நமக்கு விஷயம் தெரியாதென்று நினைத்து விட்டானோ? குமரன் எண்ணம் ஓடியது. கோபம் கனன்றது. என்ன ஐயா, ஒரே புளுகாக புழுகிறீரே, காய் விளைந்து விட்டதென்று ஏன் பொய் சொல்கிறீர் என்று படபடப்போடு கேட்டான் சின்ன எஜமானன். விளைந்து விட்டது என்பது பொய்யா? இதோ அடுத்த வாரத்தில் வெட்டப் போகிறோமே. என்ன ஐயா, முழு மோசமாக இருக்கிறது. செடியில் ஒரு காயை காணோம், நீர் அளக்கிறீரே. காரியஸ்தருக்கு உண்மை விளங்கியது. அழுவதா சிரிப்பதா என்று அவருக்கு யோசனை வந்துவிட்டது. எஜமான் செடியை புரட்டி பார்ப்பதற்கு காரணம் இப்போதுதான் எனக்கு தெரிந்தது. கடலைக்காய் செடியின் மேலே இருக்காது, வேரில்தான் இருக்கும். அதனால் வேர்க்கடலை என்று இதை சொல்வார்கள். இதோ பாருங்கள் என்று விளக்கிக் கொண்டே காரியஸ்தர் ஒரு செடியை பிடுங்கி காட்டினார். வேரில் கொத்து கொத்தாய் கடலைக்காய்கள் இருந்தன. தன்னை காரியஸ்தர் ஏமாற்றவில்லை, கடலை செடிதான் ஏமாற்றிவிட்டது என்பதை சீமை படிப்பில் தேர்ச்சி பெற்ற செல்வன் அப்போது தெளிந்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கதை இதோட முடிஞ்சிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். Fairy colouring எப்படி பண்ணணும்னு கொடுத்துருக்கேன். இந்த இப்போ பார்த்த ஏமாற்றங்கிற கதை வந்து அதிசய பெண்ணுங்கிற அந்த நூலேருந்து மூணாவது சிறுகதை. இதுக்கு முன்னாடி ரெண்டு கதையும் நான் இதுக்கு முன்னாடி உள்ள ரெண்டு வீடியோவில் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு கதை வந்து அதிசய பெண், செகண்ட் ஒன் வந்து உயர்ந்த பரிசு. இது வந்து மூணாவது சிறுகதை ஏமாற்றம். அந்த ரெண்டு வீடியோ லிங்க்ஸையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.